மேரேஜும் முடிஞ்சிருச்சுங்க. முடிஞ்சிருச்சு. மேரேஜ்லாம் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இவங்களோட ஹாஸ்டலில் இருக்காங்க. ஹாஸ்டலில் மட்டும் இருப்பாங்க. ஹாஸ்டல் சாப்பிட்றது, வெளியெல்லாம் வரமாட்டாங்க. அந்த கேப்பில் நம்ம ப்ரீத்திங் டைம் எடுத்து சரி நம்ம ஏதோ ஒரு வேலை செட் பண்ணலான்னு போயிட்டுருக்கோம். அப்புறம் கொஞ்சம் அந்த கான்டாக்ட்ஸ்லாம் வச்சுட்டு ரெஜிஸ்டர் பண்ணுறோம். ஏன்னா வந்து அந்த டைமில் வந்து எங்களுக்கு அந்த ஏஜும் ஆகலை. ஸோ பண்ணியாச்சு. பண்ணி எல்லாம் பண்ணிட்டோம். இல்லை என்னென்னா எங்கள் அப்பா கவர்மெண்ட்டில் இருக்கறனால அவர் ஒரு டிபார்ட்மெண்ட்டு போய் பார்க்குறாரு. அப்படி தான் தெரிய வருது எங்களுக்கு கல்யாணமே ஆச்சுன்னு சொல்லிட்டு. அது வரைக்கும் யாருக்குமே.
ஆனா எங்க அப்பா வீட்டுல தான் இருக்காரு.
ஆனால் நான் டெய்லியும் வீட்டுக்கு போயிடுவேன், வந்துடுவேன். இவங்களும் சேஃப்டியாக உள்ளே இருக்காங்க. ஒரு இடத்துல தெரிஞ்சிருச்சு. நான் எப்பவும் போல் எங்கள் வீட்டுக்கு போகிறேன், கேஷுவலாக போகிறேன்.
கேஷுவலா போறீங்க, ஒன்னும் தெரியாது எனக்கு.
பைக் எடுத்து பைக்கில் போகிறேன். எங்கள் அப்பா ரெடியாக அப்படி வாசலில் கார்டனில் உட்காந்துருக்காரு. அவர் டோட்டலாக அன்றைக்கி வேறு மாதிரி இருந்தோடனே என் தங்கச்சியை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டேன் சம்திங் ராங்குன்னு சொல்லிட்டு. என் தங்கச்சிலாம் சொல்லிட்டா, ஒரு சைன் லாங்குவேஜ் போட்டா, ஓடியே பேரு நீ மாட்டினேன்னா செத்தடாமா அவனை அப்படின்னு.
திரும்பி கூட வந்துடாத.
தங்கச்சி வந்து ஒரு சட்டையும் பேண்ட்டும் மட்டும் ரெடியாக எடுத்து வச்சிருந்தா, தூக்கி வெளியே போட்டா. அப்படியே கேட்ச் பிடிச்சிட்டு வெளில வந்தவன் தான் நான். இன்னி வரைக்கும் போகல ஒன்றும்.
இன்னும் வர நீங்க உங்களை போய் மீட் பண்ணல.
பீட் பண்ணேன்னா சம் அக்கேஷன்ஸில் பார்த்துருக்கேன். அப்புறம் ஒரு 2 இயர்ஸ் கழிச்சு எங்கள் அப்பா, அப்புறம் நான் வேலையெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். வேலை ஆல்மோஸ்ட் எனக்கு வேலையும் செட் ஆகலை. ஏன்னா ஏஜும் கம்மி. நீங்கள் இந்த ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ண போனாலே நீங்கள் நல்ல ட்ரெஸ் போட்டுட்டு போகணும் இல்லையா? என்கிட்ட இருக்கிறதே 2 சட்டை, ஒரு பேண்ட்டு, ஒரு பேட்டா செப்பல். அப்போ ஸோ அந்த அப்பியரன்ஸில் போகிறப்போ லுக் இல்லை, ப்ரெசன்டேஷன் வந்து சரியில்லைன்னு சொல்லி வராது. அந்த என்ன பிரச்சனைன்னு எனக்கு தான் தெரியும்.
கிட்டத்தட்ட 1 இயருக்கு வந்து நான் தான் ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருந்ததுப்பா.
ஆல்மோஸ்ட்
பிபிஎல் சிம் கார்டு இதில் வந்து கஸ்டமர் கேரில் நான் வேலை செஞ்சேன். அப்போ எனக்கு வந்து 2500 ரூவா சம்பளம், ப்ளஸ் ஒரு ஒரு கனெக்ஷனுக்கும் 100 ரூபா அப்படின்னு. அப்போ அந்த 2500 ரூபாங்கிறதெல்லாம் பெரிய அமௌண்ட்டு.
கிடைச்ச வேலையெல்லாம் செய்வேன் நான். வேலை தேடிட்டு எப்படியும் நான் வந்து பைசா சோர்ஸ் பண்ணிடுவேன். ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருப்போம். இவங்க சப்போர்ட் வந்து ஜாஸ்தி.
இல்லை, ஆனால் எங்கள் ரெண்டு பேத்துக்குமே 24 ஹவர்ஸும் அதுதான் இருந்தது. கல்யாணம் பண்ணிட்டோம் அந்த மாதிரி இதெல்லாம் நினைக்காம வாழ்க்கையில நம்மளும் வந்து அவங்க மாதிரி முன்னேறி வரணுங்கிறது தான். இப்படி இந்த சரத்குமார் பாடும் பாட்டு மாதிரி நம்ம அல்டிமேட்டா ஃபாஸ்டா எப்படா நம்ம வந்து வாழ்க்கையில முன்னேறி வரணுங்கிற அந்த ஒரு ஒண்ணுதான் இருந்தது.
ஒரே பாட்டுல
மித்தபடி இவரோட கல்யாணம் பண்ணினாச்சு ஜாலியா இருக்கணும், ஹாய் பேபி ஹாய் அப்படின்லாம் அந்த கொஞ்சணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை எங்க ரெண்டு பேத்துக்குமே. ஸ்டாண்ட் ஆகணும், லைஃப்ல வரணும். எல்லாரும் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ கேவலமா பேசுனாங்களோ அவங்க அவங்க வாயெல்லாம் ஃபுல்லாக ஃபுல்ஃபில் ஏ எப்புட்றா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும், இப்படி இருந்தாங்க எப்படி வந்துட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கணும்ன்ட்டு பயங்கரமா உழைச்சோங்க.
ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வாங்குறோம். டிவி வாங்குறோம். டிவி வாங்கிட்டு வந்து வச்சு பிரித்தோம். நைட்டு மழை வந்து டிவியே போயிடுச்சு.
ஆமா, டிவி ஃபுல்லா தண்ணி வந்துருச்சு. ஐயோ எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கின டிவி இப்படி ஆயிடுச்சேன்ட்டு
எங்கள் வீட்டில் பெரிய எங்கள் 2 உருவத்துக்கு அப்புறம் பெரிய உருவம் எங்கள் வீட்டில் அந்த டிவி தான். பார்த்தா டிவி போயிடுச்சு.
ஸ்பூன்லேருந்து ஒரு தாலி கொடி வரைக்கும் அப்படி கஷ்டப்பட்டு வாங்கினோம். ஒன்று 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 ஒன்றா இந்த டம்ளரா அதுக்கு ஒரு கதை இருக்கும் எப்படி வாங்கினோம். போய் ஒரு 100 ரூபா கொடுத்து போய் பாத்திரம் வாங்கின்னு வான்னு சொன்னாரு. நான் போய் டிபார்ட்மெண்ட்ல போய் ஒரே பாத்திரம் வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கு தெரியலை இந்த மாதிரி இப்படிலாம் கிடைக்கும், ரோட்டோட சைட்லலாம் வச்சுருப்பாங்க, அது மாதிரிலாம் எனக்கு தெரியாது. வாங்கிட்டு வந்து அதே பாத்திரத்தில் பாலை காய்ச்சி குடிச்சிட்டு அதுலேயே சாதம் வடித்து தயிர் பேக்கெட் வாங்கிட்டு வருவார். 2 பேர் தயிர் பேக்கெட்டு, ஊறுகாய் பேக்கெட்டு, இதேவே கட்டிட்டு இதே கொண்டு போவோம் வருவோம். இப்படியே போச்சு ரொம்ப நாள். அப்புறம் பம்ப் ஸ்டவ்வில் கேஸ் வர வரைக்கும் பம்ப் ஸ்டவ்வில் தான் பண்ணுவோம். ஒவ்வொன்று ஒவ்வொன்றுமே அந்த அந்த கஷ்டப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் யாருக்குமே இல்லை.
ஆனால் எல்லாமே ஜாலியாக எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்களேன்.
ரொம்ப ஜாலியாக போச்சு.
பெருசாக சீரியஸாலாம் எடுத்துக்க மாட்டோம்.
சந்தையில் ஒரு முஸ்லீம் தாத்தா மளிகை சாமானெல்லாம் வச்சு அந்த மாதிரிலாம் இருக்கும்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. பஸ் விட்டு இறங்கி தாத்தா எனக்கு 2 ரூபாய்க்கு கடுகு தாங்க, 4 ரூபாய்க்கு கடலைப்பருப்பு தாங்க அப்படின்னு வாங்கின்னு போய் எல்லாம் பேப்பரில் பொட்டெல்லாம் கட்டி கட்டி இருக்கும். அதை வச்சு சமைச்சு சாப்பிட்ருக்கோம்.
1 ரூபா 2 ரூபா கடன் சொல்லிட்டு வருவோம்.
அந்த தாத்தாட்ட தாத்தா அவங்க
ஓகே.
சரி, என்னன்னா கொஞ்சம் அவுட்டரில் இருந்தோம்.
செவ்வாய்க்கிழமை தான் போடுவாங்க.
சேஃப்டி வந்து கொஸ்டின் மார்க்கு. ஒரு நாள் நைட் வந்து டப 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 டபன்னு வீட்டில் வாசல்லாம் கதவை தட்டுறாங்க. என்ன பண்ணுறது எங்களுக்கும் தெரியல. மலையில் தட்டுறாங்களா இல்லை என்ன? ஏன்னா அங்கே நம்ம இருக்கோங்கிறது அந்த ஏரியாவில் தெரிஞ்சிருச்சு. ரொம்ப சின்ன பசங்க, ரொம்ப சின்ன பசங்க, அடிச்சு தூக்கி போட்டால் கூட கேட்க ஆள் கிடையாது. 3வது நாள் அந்த வீட்டையே காலி பண்ணிட்டேன். காலி பண்ணி கடைசியில் வேற ஒரு வீட்டுக்கிட்ட வீடு கொடுத்தாங்க.
இவங்க ஃபேமிலியும் எங்கள் ஃபேமிலியும் சொசைட்டிக்கு தான் பயந்தாங்களோ ஒழிய என்னையோ இவரையோ பார்க்கவே இல்லை.
நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டாங்க சொசைட்டி.
ஒன்றும் இல்லை, எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு தலை தீபாவளி வந்து ஒரு அடுத்த மாதமே அந்த தீபாவளிக்கு இதை 2 சந்து விட்டா அவ அம்மா, அடுத்த ரெண்டு ரெண்டு சந்து விட்டா எங்கள் அம்மா அப்பா இருக்காங்க. ஆனால் வான்னு கூட கூப்பிடல, வெறும் பரோட்டாவை வாங்கி சாப்பிட்டுட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
நிறைய நாள் பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் தான், ராயல் ஐஸ்கிரீம்ஸில் தான் நாங்கள் நைட்டு டின்னரே முடிப்போம்.
ம்.
ஏன்னா நான்
அது மட்டும்தான் ஒன்லி ஃபுட்டு.
ஆமாம், அது மட்டும்தான் ஃபுட்டு.
அதான் ஒன்லி ஃபுட்டு, ஐஸ்கிரீம் தான் எங்களுக்கு ஃபுட்டு.
இவர் வந்து ஒரு ஐஸ்கிரீம் இதில் வேலை பார்த்தாரு. அந்த நாள் ஃபுல்லாக எனக்கு ஒன்றுமே கிடைக்காது. நைட்டு வந்து 3-4 ஐஸ்கிரீம் எடுத்துன்னு வருவார். அதுதான் எனக்கு சாப்பாடே. ரொம்ப நாளைக்கு அதுதான் எனக்கு சாப்பாடு.
டெய்லி நான் 8 மணிக்கு வீட்டிலேருந்து ஆஃபீஸ்லேருந்து கிளம்புறப்போ எடுத்துகிட்டு போடான்ருவார். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்ற, இன்றைக்கி 100 ரூபாலாம் சாதாரணமாக இருக்குது. அன்றைக்கி வந்து 5 ரூபா தான் சூப்பர் ஐஸ்கிரீம் 5 ரூபாய்க்கு கிடைக்கும். அது எம்டிஆர் பிராண்ட்லாம் நல்ல பிராண்டு, காஸ்ட்லியான பிராண்டு, காசு இருந்தால் தான் சாப்பிடவே முடியும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ டெய்லியும் எனக்கு தெரிஞ்சு ஒரு 400-500 ரூபா ஸ்டாக்கு எனக்கு சும்மா கொடுத்து எடுத்துகிட்டு வந்துடுவேன். நான் கூட அடுத்த நாள்னா கணக்கில் எழுதிக்கலான்னு போப்பா போடா அப்படின்றவாரு. ஸோ நிறையா நாள் வந்து ஐஸ்கிரீமு தயிர் சாதம்.
டைம்லி டைம்லி ஒவ்வொரு டைமுக்கும் ஒவ்வொருத்தங்க வந்து எங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்திருக்காங்க. அது வந்து அதான் சொன்ன மாதிரி வாழ்க்கையில இவங்களெல்லாம் மறக்கக்கூடாதுங்கிற லிஸ்ட்ல நிறைய பேர் இருக்காங்க.
ஸோ நீங்க கிராண்ட் பேரண்ட் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
அவ்வளோ மெமரிஸ் இல்லை. என்னன்னா அதான் இதை மாதிரி ஏதாவது ஃபேமிலி ஃபங்க்ஷன் வரும், இப்போ இந்த சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க. அவங்க நல்லாவே பேசிகிட்டே இருந்தாலும் சொந்தக்காரங்கெல்லாம் வருவாங்க, ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. அப்போ திடீர்னு இவங்களும் இவங்களோட ஃபேஸும் மாறிடும், இவங்களும் அந்த மாதிரி எல்லாம் ட்ரீட் பண்ணுவாங்க.
ம். ஓ!
ஒரு
இப்பவும் அந்த இது இருந்துட்டே தான்
இருக்கு,
இப்போவும்
இருக்கு.
இருந்துட்டு தான் இருக்கு.
இருக்கு.
பட் ஏன் குழந்தைங்க கிட்ட அது ஸ்பெசிஃபிக்கா அது காட்டணும் அப்படின்னு?
அது
அது காமிக்கும் போது எனக்கு பயங்கர கோபம் வரும்.
அவங்க எங்க குழந்தைங்க இல்லையா, அப்போ அவங்க தானே காட்டுவாங்க.
பட் இருந்தாலும் சேஞ்சஸ்ல
அந்த மாதிரி நிறையா இன்சிடென்ட்
இவளே நிறைய
ஜெனரேஷனே சேஞ்ச்
இல்லை பார்த்தீங்கன்னா
கேட்பா, ஏமா என்னதான் தப்பு பண்ணது நீங்க, நாங்க என்னமா தப்பு பண்ணோம்?
தப்பு பண்ணதுன்னு நான் சொன்னதில்லை. நீங்க வந்துட்டீங்க, ஆனா எங்க கிட்ட அது ஏன் காட்டணும்னு எனக்குமே, ஏன்னா ஏன்
நான் என்னோட
யா, ஏன்னா பேர குழந்தை வந்துட்டா அது ஆசையா தூக்கி கொஞ்சம் தான் தோணுமே. பட் ஏன் அது வந்துகிட்டு அப்படி?
அவங்க பாத்துக்கிட்டாங்க அந்தந்த ஸ்டேஜ்ல எல்லாம். ஆனா என்னன்னா இப்பவுமே அந்த அண்ணா குழந்தைங்கங்கிறது ஒரு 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 இது இருக்கு, என் குழந்தைங்கன்னா ஒரு இது இருக்கதான் இருக்கு.
அது அது வந்துட்டு என் அப்பா அம்மா சொல்றது அதெல்லாம் இல்லை.
பார்ஷியாலிட்டி இருக்கும் இருக்கு.
நாங்க 4 பேர் இருந்தா கூட எனக்கும் என் தம்பிக்கும் அது புரியும்.
ம்.
ஏன்னா ஒரு ஒரு சின்ன சின்ன இன்சிடெண்ட்டாக இருக்கலாம். ஒரு தோசை சுடுறதுல இருந்து உங்களுக்கு வந்து நெய்யில போடுவாங்க, நமக்கு வந்துட்டு ஆயில், அது நமக்கு தெரியும். லைக் அது அவங்க கிட்ட போயும் கேட்கவும் முடியாது.
ம்.
ஆனா சரிப்பா ஏதோ அட்லீஸ்ட் தோசை கொடுத்தாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி
ம்.
ஆனா அது எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகும்.
போயிடுவோம். ஆனா அம்மாக்கு
டென்ஷன் ஆகி கேட்டுருவாங்க.
எனக்கு நான் ரொம்ப சண்டையெல்லாம்
ம்.
பட்டு
போட்டிருக்கேன்.
அவங்க பேச மாட்டாங்க அதுக்கு. நீங்க எப்படி என் குழந்தை மட்டும் என்ன இரும்புல செஞ்சதா, இல்ல அது எப்படி உடம்போ அதே மாதிரிதான் இதுவும் உடம்பு.
ம்.
அப்போ சண்டை போட்டுட்டுலாம் வந்திருக்காங்க. இப்போ அவங்க பேசுறாங்கன்னு அம்மா வந்துட்டு சரி நம்ம இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி, இல்ல பேசுறதா இருந்தா ஒழுங்கா பேசு, இல்லைன்னா பேசாத. நான் நீ இல்லாம நான் இவ்வளோ வருஷம் இருந்தேன்ல, என் பசங்களையும் நீ ஒழுங்கா ட்ரீட் பண்றதா இருந்தா நான் வரேன் உன் வீட்டுக்கு, இல்லைன்னா நான் வரல அப்படின்ட்டுருவாங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இவரு என் குடும்பங்கிறது என் உலகம், என் குடும்பம் தான். எனக்கு இவங்களை அவமானப்படுத்தியோ எது பண்ணாலோ எனக்கு நான் வந்து ஃபைட் பண்ணிடுவேன். ஏன்னா எனக்கு வந்து நம்ம எப்படி வந்திருக்கோம், என் மூலியமா என் குழந்தை வந்திருக்கா, என் பையன் போது இவங்க தான் என்னோட ப்ரியாரிட்டி.
அதே மாதிரி என் தம்பிக்கு ஃபங்க்ஷன்லாம் பூணல் ஃபங்க்ஷன்லாம் வச்சோம். அப்போ யாருமே வரல.
யாருமே வரல.
எங்க அண்ணா வந்தாரு.
என் அண்ணன் மாமா
அது இன்னும் வொர்ஸ்ட்டா இருக்கும். ஆக்சுவலி.
மட்டும்தான் வந்தாங்க.
ஆமா, அண்ணா வந்திருந்தா அப்படி.
எங்கள் அம்மாவோட கசின் அவங்களுக்கு வந்து கல்யாணம் இருந்தது அன்னைக்கு. அதுதான் எனக்கு கல்யாணமோ நிச்சயதார்த்தமோ எங்களுக்கு அது கூட கிளியராக தெரில. அவங்க எங்களெல்லாம் கூப்பிடல, நாங்கள் அதுக்கு தான் போவோம், இதுக்கெல்லாம் வரமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு இது. ஏன்னா வந்தது கூட, ஏன்னா அப்பா சைடில் யாருமே வரமாட்டாங்க, வரவும் போகிறதில்ல, இருக்கிறது இவங்க மட்டும்தான், நாங்கள் வரல. ஆனால் இதே என்னோட மாமா பையனுக்கு நடந்தப்போ 2 மாதம் முன்னாடியே போய் எல்லாம் உட்காந்து பண்ணிட்டு வந்தாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது என்ன இவங்க பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, ஒன்றுமே பண்ணல. She wanted to be with him and she did it. இப்போ அப்படி பண்ணிட்டு வேற யாரையோ கல்யாணம் பண்ணியிருந்தா தான் அவங்களுக்கு அசிங்கம். அங்கே சொல்ல போனால் அதுதான் அசிங்கம். என் ஊர் முழுக்க தெரிஞ்சு போச்சு. இப்போ அவனை விட்டுட்டு வேற யாரையோ கல்யாணம் பண்ணியிருந்தா எங்கேயும் போய் தலை கூடி காட்ட முடியாது. ஆனால் எங்கள் அம்மா அதை ஸ்ட்ராங்காக நின்று அவனை அந்த பர்சனை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ they should be actually happy about it. ஐயோ என் பொண்ணு நின்னாப்பா, அவனுக்காக போனாப்பா, கல்யாணம் பண்ணிக்கிட்டாப்பான்னு இருந்திருக்கணும். ஆனால் அவங்க அப்படி இல்லை. அது இன்னி வரைக்கும் என் தம்பிக்கிட்டையும் அவங்ககிட்டயும் காமிக்கும் போதெல்லாம் வந்துட்டு ஒரு மாதிரி, எனக்கு நீ வேணவே வேணாயா, நீ போப்பா, எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா இருக்காங்க, அவங்கள விட எனக்கு யார் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அது சொல்லும்போது பயங்கர எமோஷ்னலாக தான் இருக்கும். ஏன்னா யாருமே இல்லை, அங்கே வந்தவங்க எல்லாத்துக்கும் ஃபுல் ஃபேமிலியாக வந்திருந்தாங்க. அதெல்லாம் யோசிக்கும்போது மாதிரி இருக்கும்.
நம்ம ஃபேமிலி இல்லை அப்படின்றது.
கிராண்ட் பேரண்ட்ஸ் வீட்டுக்கே நான் போகக்கூடாதுப்பா, இனிமேல் என்ன ஆனாலும் அவங்க வீட்டுக்கு போய் ஸ்டே பண்ணக்கூடாது. இப்போ அம்மா போவாங்க, பார்த்துக்கு வருவாங்க, போவாங்க. நானும் அவனும் எங்களுக்கு ஒரு மாதிரி ஹர்ட் ஆயிடுச்சு. இனி இதுக்கு கூட வராதவங்க வேற எதுக்கு வருவாங்க, நமக்கு வரமாட்டாங்க. அப்போ சரி ஓகே, நம்ம இனிமேல் நம்ம சரி தாத்தாவா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நான் நல்லா இருக்கேன், சரி திருப்பி வந்துடலாம், அவ்வளோதான். அதனால அவங்க மேலே இருந்த ஒரு ரெஸ்பெக்ட்டுங்கிறதும் வந்துட்டு அவ்வளோக்கு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா 20 வருஷம் ஆயிடுச்சு, எனக்கே 20 வயசு ஆயிடுச்சு. கோபம் வந்தது எல்லாமே சரி, அவமானப்பட்டது நான் எல்லாமே ஒத்துக்கிறேன். இப்போ எங்கள் அம்மா அப்பாவும் ஒரு சொசைட்டியில் ஒரு வந்து இதில் இருக்காங்க. இந்த மாதிரி இப்போ நான் ஏதாவது பண்ணாலும் அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு மானம் போகும், அதெல்லாமே நான் ஒத்துக்கிறேன். ஆனால் 20 வருஷம் ஆச்சு, அது அந்த கஷ்டப்பட்டு வந்து இன்னைக்கு ஒரு நாங்களும் அதே சொசைட்டல் ஸ்டேட்டஸில் தான் இருக்கோம். இப்போ அவங்களுக்கு வந்து இன்னைக்கு அதை அக்செப்ட் பண்ணிக்காம இருக்கிறதுல வந்துட்டு ஒரு பாயிண்டே கிடையாது. ஆனால் இன்னைக்குமே ஒரு பார்ஷியாலிட்டி, நீ சரிம்மா. ஆனால் எங்கள் மாமாவை வந்துட்டு இல்லை வாப்பா, அதெல்லாம் வந்து நம்ம கண்ணுக்கு நேராக பார்க்கும்போது சே என்னையா இந்த ஆள் இப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு தோணும் ஒழிய வேற எதுவுமே தோணதில்லை.
ஸோ அப்பா சைட்லேருந்து இன்னும் வர யாருமே
யாருமே அவங்க தாத்தா இல்லை. தாத்தா ஃபஸ்ட்டு இனிஷியலாக பேசிட்டுலாம் இருந்தார். தாத்தா அப்புறம் இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ அப்பாவோட தங்கச்சி அவங்க அம்மா தான் இருக்காங்க. 2 பேரும் இந்தியாவில் இருக்காங்களா இல்லை வேற நாட்டில் இருக்காங்களான்னு கூட எங்களுக்கு தெரியாது.
இன்னும் வர நீங்க பார்க்க கூட இல்லை. அவங்களும் வந்துக்கிட்டு
இல்லை, பார்த்துருக்காங்க.
பார்த்துருக்காங்க, லைக் அந்த மாதிரி ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல எல்லாம் பார்ப்பாங்க. அவங்க அந்த மூலையில இருப்பாங்க, நாங்கள் இங்கே இருப்போம். ரீசெண்டாக கூடி ஒரு டெத்துக்கு போயிட்டு வந்தாங்க, அம்மா அப்பா போயிட்டு வந்தாங்க. ரொம்ப வருஷம் கழிச்சு எங்கள் அப்பாவோட அம்மா வந்து பார்க்குறாங்க எங்கள் அப்பாவெல்லாம்.
ம்.
அவங்க வந்து ஒரு சிரிக்க கூடி எங்க அப்பா அம்மா முகத்தை கூடி பார்க்கல, முகத்தை கூடி பார்க்கல. அவங்க பாட்டுக்கு வந்தாங்க, அந்த ரிச்சுவல்ஸ்லாம் பண்ணாங்க, அடுத்த நிமிஷம் கிளம்பி போயிட்டாங்க, முகத்தை கூடி பார்க்கல. ஸோ இதெல்லாம் யோசிப்பேன், எனக்கு கிராண்ட் பேரண்ட்ஸு வேணாம் அப்படிங்கிற மாதிரி.
ஆக்சுவலி அதுதான், லைக் நீங்க இப்போ வந்து லவ் பண்ணி வெளியே வந்து ஓகே, அது வந்துக்கிட்டு அவங்க அந்த டைம்ல இருந்த சுச்சுவேஷன், சொசைட்டி எல்லாம் ஓகே. பட் அதை தாண்டி நீங்க வந்து இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக தான் நிக்கிறீங்க. நீங்க ஒன்றும் இதுவாகலை. பட் இன்னும் வர ஏன் உங்க பேரண்ட்ஸ் வந்துக்கிட்டு இன்னும் பேசாம இருக்கிறதுக்கு காரணம்?
அதாங்க எனக்கும்
ட்ரை பண்ணீங்களா?
ஆக்சுவலி என்னன்னா ரெண்டு
புரியல.
ட்ரை பண்ணீங்களா?
பேருமே இப்ப என்ன அம்மா அப்பா அவ அம்மா எல்லாம் ஃபினான்ஷியலா இப்பவும் they are getting இது பென்ஷன் கிடைச்சிட்டு இருக்கு. அதனால அவங்களுக்கு என்னன்னா என்கிட்ட பணம் இருக்கு, பணம் இருந்தா என்னால எதையும் சாதிச்சுக்க முடியுங்கிற அந்த இதுல இருக்காங்க. இவருக்கும் ரெண்டு பசங்க தான், ஒரே பையன் ஒரு பொண்ணு தான். நாளைக்கு அவங்களுக்கு ஏதோ ஒண்ணுன்னா எல்லாமே. ஆனா அவங்க வந்து எழுதி வாங்கிட்டாங்க, நீ எனக்கு பையனும் இல்லை நான் உனக்கு அம்மாவும் இல்லைன்னு பாண்ட் பேப்பர்ல கையெழுத்து
இல்ல
எங்க வீட்டுல எல்லா வீட்லயும் சொத்து பத்திரம் தான் இருக்கு.
வாங்கி எங்க வீட்டு
ஆனா எங்க வீட்டுல இப்படி ஒரு பத்திரம் இருக்கு, யார் வீட்லயும் இல்லாத பத்திரம் எங்க வீட்டுல இருக்கு.
உறவு இல்லாம
நீ வந்து என் பையன் இல்லைன்னு வந்து கையெழுத்து போட்டு வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உனக்கே இது வேணாம், பின்ன எனக்கு மட்டும் எதுக்கு ஒண்ணு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது ஒழிய, அவங்க மேல கோவம் தான் வருது ஒழிய போய் திருப்பி இல்ல நம்ம போய் ட்ரை பண்ணணும் பேசணும், யாருங்க இப்படிலாம் பண்ணுவா சொல்லுங்க.
நீங்க இருக்கீங்கன்னா ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபோன், சின்ன இப்போ உங்களோட ஏஜுக்கு ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு ஃபோன் வாங்குறீங்கன்னா அதை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு உங்கள் அம்மா அப்பா எல்லாத்துக்கிட்டையும் பண்ணுறப்போ அது வந்து எல்லாத்துக்கும் சந்தோஷமா இருக்கும். இப்போ வந்து நான் எல்லாமே வாங்கிட்டேன், இப்போ ஆல்மோஸ்ட் வந்து என்னென்ன தேவையோ எல்லாமே ஒரு வச்சுருக்கேன். பட் ஆனால் அது எங்கள் 4 பேத்துக்குள்ளேயே தான் நாங்கள் ஷேர் பண்ணிக்குவோம். அதை வந்து ஒரு ஹாப்பியாக, ஏய் மாப்பிள்ள, அப்பா இது வாங்கிட்டேன், மாமா இது வாங்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறதுக்கு வந்து எனக்கு யாருமே இல்லை. ஏன்னா எங்கள் 4 பேத்துக்கு தெரியும், ஏய் நம்ம இது வாங்க போகிறோம்னு சொல்கிறப்போ. ஏன்னா எனக்கு வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்டிமெண்ட். நானே வாங்கினால எல்லாத்தையும் ரொம்ப சென்டிமெண்ட்டாக பார்ப்பேன். இப்போ ஒரு கார் வச்சுருந்தேன், இப்போ அந்த கார்லேருந்து இன்னொரு கார் அப்கிரேட் பண்ண பெரிய கார், அந்த காரை கொடுக்குறப்போ என்னால் வந்து ஐயோ நம்ம காரு போகுதே, ஆனால் நான் வந்து அப்கிரேட் தான். ஸோ அது மாதிரி சின்ன சின்ன விஷயம், ஒரு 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 10 ரூபாய்க்கு வாங்கினா கூட இவங்க கூட ஏய் தூக்கி போட்டலாங்க குப்பையாக இருக்குன்னு போடவே மாட்டேன். அப்படியே வச்சு இவங்ககிட்ட இருந்து ஒளிச்சு வேறு வச்சுக்குவேன். அதை அப்படியே பத்திரப்படுத்தி பத்திரப்படுத்தி வச்சு, ஏன்னா ஒவ்வொன்றும் ஹார்ட் ஏர்ன் மணி, பட் அது வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு தெரியும். அந்த ஒரு ஹாப்பி மூமெண்ட் வந்து யார்ட்டுமே ஷேர் பண்ண முடியாது.
ஒன்றும் இல்லை, எனக்கு காலேஜ் இப்போ லாஸ்ட் இயர் நான் பிளேஸ் ஆனேன், யாருக்கும் தெரியாது. நாங்கள் 4 பேர் டிசைட் பண்ணோம், நான் போய் சேர்ந்தேன். இது மற்றவங்க வீட்டில் நான் தாத்தா பாட்டி கிட்ட சொல்லணும், இந்த பக்கம் சொல்லுவாங்க, ஹாஸ்டல் போகிறதுக்கு முன்னாடி போயிட்டு வருவாங்க. என்னவா இருந்தாலும் எனக்கு அம்மா அப்பா தம்பி 3 பேர் மட்டும்தான். எவ்வளோ பெரிய ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய சேட் மூமெண்ட்டாக இருந்தாலும் நாங்கள் 4 பேர் தான்.
என் வயிற்றுல பிறந்தனாலதான் இவங்களுக்கு வந்து வெக்கேஷனுங்கிறது பசங்களுக்குலாம் ரொம்ப ஒரு
அது நாங்க அப்படி என்னைக்குமே நினைச்சது இல்லை.
எல்லாம் நம்மளாம் என்ஜாய் பண்ணியிருப்போம்லப்பா. அவன் வயசு பையன், அவன் போய் இங்கெல்லாம் இல்லைன்னா அங்க போய் ஜாலியா பாட்டி தாத்தாட்ட விளையாடணும் பண்ணணும். ஆனா அவன் போக முடியல. அது வந்து ஐயோ என் வயிற்றுல பிறந்தனாலதான் இவனுக்கு வந்து இப்படி இப்படி இருக்கானே அப்படின்னு நினைச்சுப்பேன்.
ஒரு பெரிய ஃபங்க்ஷன்ல எங்க தாத்தா மூணாவது, அவங்க முன்னாடி உட்காந்துருப்பாங்க, பின்னாடி உட்காந்துருப்போம். இப்படி எங்கேயாவது சாப்பிட்றதோ இந்த பந்தியில எல்லாம் உட்காரும்போ இப்படியே கிராஸ் ஆனாலும் அவரு கண்டுக்காம போயிடுவாரு. அது எங்க கண்டுக்கவே மாட்டாரு. அது என்னன்னா எங்களை கண்டுக்காம இல்லை, எங்க அம்மாவை கூட கண்டுக்க மாட்டாரு, எங்க அப்பாவை கூட கண்டுக்க மாட்டாரு. அட்லீஸ்ட் எங்க அம்மாவுக்கு அண்ணான்னு ஒரு கேரக்டர், அது எங்க அப்பாவுக்கு அது கூட இல்லை, யாருமே இல்லை. இப்போ நானும் எங்க அம்மா வத்சன் இல்லைன்னா யாரும் இல்லை. அப்போ எல்லாமுமா அந்த மனுஷன்தான் இருக்காரு. அப்போ அட்லீஸ்ட் அந்த வந்துட்டு ஒரு அக்னாலேஜ்மெண்ட் கூட பண்ண மாட்டாங்க. அது என்னன்னா ஒரு மாஸ் ஃபங்க்ஷன்ல பண்ணும்போது மத்தவங்க எல்லாமும் பார்ப்பாங்க, என்னடா மொத்த சொந்த மாமனார் பண்ணல சொந்த அப்பா பண்ணலங்கும் போது யாரோ
அது எங்கே ரிஃப்ளெக்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து வர ஒரு ரெஸ்பெக்ட் இருக்காது.
நமக்கு இருக்காது, நமக்கு யாருன்னே தெரியாது அவங்க.
நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறதில்ல, நான் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டேன்.
ஆனா அவங்க வந்துட்டு நம்மளை பத்தி ஏன் இவங்க ரெண்டு பேரும் அப்பா பொண்ணுங்கிறீங்க இப்படி இருக்காங்கங்கிறது எல்லா ஃபங்க்ஷன்லயும் எங்க அம்மாவோட ஸ்டோரி வந்துட்டு அங்க போயிட்டு இருக்கும். அதுக்கு யார் காரணம்? இவங்க வந்து பேசினால நாங்க கண்டிப்பா அப்படி ரியாக்ட் பண்ணவே மாட்டோம். ஏன்னா எங்க அம்மாலாம் வந்துட்டு பேசினா போதும், அவ்வளவுதான் முடிஞ்சது. எங்க அம்மா ஒண்ணுமே யோசிக்காம பேசிடுவாங்க. ஆனா வந்துட்டு அப்படி ஒரு சுச்சுவேஷன் கொடுத்து அந்த வீட்டுல வந்து திருப்பி ஒரு 20 வருஷம் பழைய கதையை வந்து திருப்பி கலந்து அதெல்லாம் பண்ணும்போது எதுக்கு நம்ம எல்லாம் ஃபங்க்ஷன், ஃபேமிலி ஃபங்க்ஷன்ல எது இப்போ நம்ம 4 பேர் ஏதாவது ட்ரிப்பு போயிடலாம் அந்த நாள் அன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணும்.
ஸோ உங்களை பொறுத்த அளவுக்கு ஒரு லவ்னா எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? அண்ட் இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல அது இல்லை, பட் இவங்கள பார்த்து நீங்க நிறைய கத்துருப்பீங்க.
நான் ஹானஸ்டாக சொல்லணும்னா லவ்க்கு டெஃபினிஷன் என்னோட லைஃப்ல கொடுத்தது இவங்க தான். லைக் ஓகே இப்படியும் ஒரு கப்பல் இருக்கலாம்ப்பா, இப்பயும் என்ன சண்டை போட்டாலும் நான் ஸ்கூலுக்கு போகும்போது சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. நான் ஐயோ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க என்ன நடந்திருக்கும்னு வீட்டுக்கு வந்தா ரெண்டு பேரும் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருப்பாங்க ஒன்னா. ஆனா அந்த மாதிரி எல்லாம் இப்போ கிடையாது.
இல்லை, சண்டையும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து
நம்ம
அம்மா ஆமா,
எக்ஸ்ட்ரீமாகவும் வரும். எங்களை மாதிரி சண்டை போடவும் முடியாது யாராலையும்.
எக்ஸ்ட்ரீமா போகும். அப்பயும் அந்த 4 ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க, அந்த 4 அங்கிள் வருவாங்க, வீட்டுல உட்காருவாங்க, நானும் உட்காந்துருப்பேன்.
அது என்னன்னா அது ஒரு ஜாலி டைமா மாறிடும்.
கடைசியில சண்டை சால்வ் பண்ணது உட்காந்து காலேஜ்ல நீ அன்னைக்கு பண்ண அந்த மாதிரி கதை போயிரும். பின்ன கார்ட்ஸ் விளையாட ஆரம்பிச்சிடும். ஏன் நீங்க சண்டை சால்வ் பண்ணதானே வந்தீங்க? அது இருக்காது.
என்னையா விளையாடிட்டு இருக்கீங்க?
End of the time நீங்க கடைசியில பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஏதோ எங்க வீட்டுக்கு வந்துட்டு நல்லா ஜாலியா இருந்துட்டு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்துட்டு போன மாதிரி இருக்கும். ஆனா எக்ஸ்ட்ரீமா சண்டையும் நான் பார்த்திருக்கேன். இவங்கள அவ்வளோ சண்டைனா அவ்வளோ சண்டை, அடிச்சுக்கிற அளவுக்கு கூட சண்டை எல்லாமும் போடுவாங்க. அதே மாதிரி கிரிஞ்சு கப்பல்னா இவங்கள மாதிரி கிரிஞ்சு கப்பலையும் நான் பார்த்ததே இல்லை. அதனால எனக்கு என்னன்னா, ஒரு லைஃப்னா எல்லாமே இருக்குங்கிறத வந்துட்டு கத்துக்கிட்டேன், சொல்லியும் கொடுத்துருக்காங்க.
Thank you so much. Actually நீங்கள் நிறையா ஷேர் பண்ணிக்கிட்டீங்க.
Thank you,
அண்ட் நிறையா விஷயம் நானும் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். ஒரு லவ் அதுக்கு டெஃபினிஷன்ஸாக நீங்கள் ரெண்டு பேருமே இருக்கிறது it's a very good thing. And thank you, thank you so much.
Thank you, thank you for having us today.
thank you, thanks for the opportunity.